Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு போண்டா ரெசிபி தான் போட போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நிறைய போண்டா போட்டிருப்பேன். இந்த போண்டா கூட ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கலாம். பட் இப்போ நம்ம வந்து அந்த காஃபிக்கு நம்ம ஒரு போண்டா செய்ய போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நம்ம செஞ்சிடலாம். கொஞ்சம் ஆனியன் மட்டும் நீங்கள் கட் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. அதனால நான் எப்படி ஈஸியாக செய்யணும் அதே மாதிரி தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் நம்ம ஈஸியாக செய்கிறப்ப எப்பவுமே என்ன பண்ணுவேன்னா, நாங்கள் பாருங்கள் கடாயெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு கடாயை வந்து அடுப்பில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆன் பண்ணிட்டு ஆயிலை ஃபஸ்ட்டில் ஊற்றி சிம்மில் போட்டுடணும். அப்போ தான் நம்ம செய்ய போகிற இது வந்து அவ்வளோ ஈஸியாக செய்ய முடியும். என்ன நீங்கள் ஒரு சிலர் கேட்பாங்க, என்ன பத்து நிமிஷத்துலையா அஞ்சு நிமிஷத்துலையான்னு. உண்மையிலேயே நம்ம செய்யலாம். இது வந்து கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்கன்னா எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். குக்கிங் ஆயில் வந்து எப்படி வேணாலும் பொரிச்சு எடுக்கிறதுக்கு என்ன ஆயில்னாலும் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். ஆயிலை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்த்துட வேண்டியதான். நல்லா சிம் பண்ணியிருக்கும் போது நமக்கு வந்து அது கொஞ்சம் வெந் அப்படியே சூடு ஏறிக்கிட்டே இருக்குமா, நம்மளுடைய வேலையும் கரெக்டாக இருக்கும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது ஒரு கப்பு வந்து கோதுமை. இது நான் கடையில் வாங்கின கோதுமை தான். நீங்கள் வீட்லேயே அரைச்சிருந்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச கோதுமை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறது கடையில் வாங்கின கோதுமை தான் எடுத்திருக்கேன். ஓகே, இந்த கோதுமை கூட நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோன்னா, அங்கே பாருங்கள், கால் கப்பு கடலை மாவு. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு கால் கப்பு வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இதுவும் அரிசி மாவும் நான் கடையில் தான் வாங்கியிருக்கேன். அதையும் வந்து உங்களுக்கு கால் கப் எடுத்துக்கோங்க. வீட்லேயும் நிறைய பேர் செய்வீங்க, வீட்டில் திரிச்சு வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ நான் வந்து கால் கப்பு அரிசி மாவு, கடலை மாவு கால் கப், அரிசி மாவு கால் கப் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பாருங்களேன் என்னென்னலாம் ஆட் பண்ணுறேன்னு. காரத்துக்கு வத்தல் தூள் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகாய் வாசத்துக்கு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம மெதுவாக தட்டிக்கோங்க. ஓகே, எல்லாத்தையும் போட்டாச்சா? அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், கடைசியாக ஆனியன். இது வந்து ஒரு பெரிய பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கட்டாயமாக நம்ம வந்து இது கூட நம்ம சேர்க்க வேண்டியது சோடா உப்பு. எவ்வளோ குட்டி ஸ்பூன் பாருங்கள். அதில் வந்து நான் பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு பிஞ்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த அளவு தான். ரொம்ப கொஞ்சமாக தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஏன்னா அது சேர்த்தா தான் ஒரு உங்களுக்கு வந்து ஃப்ளஃபியாக வரும். பெருங்காயம் ஓகே, ஒரு ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம். இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு அவ்வளோதான். இதுதான் நம்மளோட இன்க்ரீடியன்ஸு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி, சரி இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் விட்டாச்சு பாருங்களேன், உப்பு. தேவையான அளவுக்கு உப்பு. ஓகே, உங்களுக்கு வந்து உப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் வந்து வெறும் பச்சை மிளகா போட மாட்டேன், சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் பச்சை மிளகாவே போட வேண்டாம். இது கூடவே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, அந்த எண்ணெய் காய வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பிசைஞ்சிட்டு அந்த எண்ணெயில் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப வேண்டாம், இந்த அளவுக்கு. இது ரொம்பலாம் எண்ணெய் சூடாகலை, லைட் சூடில் தான் இருக்குது. போட்டுட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க.
தண்ணியை வந்து போண்டா போட்டு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு நம்ம எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் கலரி எடுத்தாச்சு. நான் வந்து கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன். கையை வந்து கழுவிட்டேன். ஒரே ஒரு ரெண்டு செகண்ட் இருங்க. அதுக்குள்ளே வந்து நமக்கு எண்ணெயும் சூடாகலை. அந்த அளவுக்கு எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. எதுக்காகனா இப்போ நான் வந்து கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் எட்டு கலர்ஸ் இருக்குது. எல்லா கலர்ஸுமே ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குது. சாரியோட ரேட் இது வந்து ஹேண்ட்லூம் சில்க் சாரி, ஓகேங்களா. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி அழகான பார்டர் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்களேன், இது வந்து ஃபுல்லாக ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய சாரீ. ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும் டிசைன். அந்த பார்டருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் இருக்கும், உங்களுக்கு அதே மாதிரி முந்தியும் கொடுத்துருவாங்க. ஓகேயா. சாரியோட ரேட் வந்து ஒன்லி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாட்ஸ்அப் ஆர்டர் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நிறைய தெரிஞ்சவங்க எல்லாருமே வெப்சைட்டில் தான் இப்போ மேக்ஸிமம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்க ரொம்பவே ஹாப்பி. அதே மாதிரி நீங்கள் வெப்சைட்லேயே போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த சாரியில் ரெண்டு சாரி வாங்கினீங்கனாலும் ஒன் கேஜிக்கான courier amount. Okay, three ninety nine rupees மட்டுமே. இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்டவ்வை வந்து சூடு பண்ணுறதுக்கு ஹையில் வச்சுக்கலாம். ஏன்னா இன்னுமே சூடு ஆகலை. பாருங்கள், கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த குட்டி குட்டியாக நம்ம போண்டா போடுறதுக்கான பதத்துக்கு நம்ம எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதான். நான் இந்த மாதிரி ஒரு கப்பு நீங்கள் அதாவது கோதுமை மாவு எடுத்து இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலு பேர் ஒரு ஃபேமிலி தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு பக்கமாக வச்சுட்டு எடுத்துட்டு கொஞ்சம் நிதானமாக போடுங்க. கொஞ்சம் புதுசாக போடுறவங்க கொஞ்சம் யோசித்து நிதானமாக போடுங்க, அவ்வளோதான். நம்ம அதை இது பண்ணி கொடுக்கவே வேணாம், அதுவாகவே மேலே எலும்பி வந்துடும். இல்லை கொஞ்சம் கொத்தமல்லி இலையெல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும், அவ்வளோதான். உங்களுக்கு எண்ணெயில் எவ்வளோ போட முடியுதோ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் உடனே கலரி விடவே செய்யாதீங்க, அது அப்படியே மேலே வந்துடும். நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆன பிறகு மாற்றி விட்டுக்கலாம். பாருங்களேன், எவ்வளோ குட்டி குட்டியாக போட்டோம், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக ஆகிட்டு பார்த்தீங்களா. இதுதான் வந்து கோதுமை மாவில் செய்யக்கூடிய போண்டா. யாருமே வந்து வச்சுட்டு ஒன்று கொடுத்து பாருங்கள், உங்கள் பிள்ளைங்களுக்கு இதை மாதிரி செஞ்சுட்டு ஒரே ஒன்று கொடுத்துட்டு போதுன்னு சொல்லி பாருங்களேன், கேட்கவே மாட்டாங்க. எப்படினாலும் ஒருத்தர் எடுத்தாங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக ஏதாவது வந்து சட்னி கிட்னி வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நார்மலாக இந்த போண்டாவை சும்மாவே சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் காஃபி குடிச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்க வேண்டியதான். நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும் உங்களுக்கு, நல்ல ஒரு சாஃப்டாக நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோடனே நீங்கள் எடுத்துருங்க. குட்டி குட்டியாக நீங்கள் போட்டாலும் இந்த சைஸ்க்கு உங்களுக்கு வந்துடும். நல்லா ஃப்ளஃபியாகி இந்த சைஸ்க்கு நமக்கு வந்துடும். அடுத்தடுத்த போண்டா போட்டுடலாம் பாருங்களேன். இது நீங்கள் நான் எண்ணெய் உங்களுக்கு குடிக்காது பாருங்கள், எண்ணெய் வந்து ரொம்ப உறிஞ்சாது. ஒரு அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நல்லா டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இந்த ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. போடும்போது ஸ்டவ்வை வந்து நல்லா சிம் பண்ணிக்கோங்க. ஓகே, செம்ம வாசனையாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப் தான் நம்ம கோதுமை மாவு எடுத்திருந்தோம். அது கூட வந்து இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்துச்சு பாருங்க. ஒரு பிளேட் ஃபுல்லாகவே நமக்கு வந்து போண்டா கிடச்சிச்சு. செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு லெவலில் இருக்கும். ஒன்றே ஒன்று நம்ம டேஸ்ட் பார்த்துலாம். இன்றைக்கி நமக்கு டேஸ்ட் பார்க்குறதுக்கு நம்ம மருமக வர போகிறோம். எப்போவுமே நானே டேஸ்ட் பார்க்க நானே டேஸ்ட் பார்க்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி வராங்க பாருங்க. ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாரு. பின்னால் வந்து என்ன சட்டி இருக்குது, தள்ளி வா, ஃப்ரண்ட்டில் வா, ஃப்ரண்ட்டில் வா. ஆ நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு. அவங்க எப்படி இருக்கும்?
ம் நார்மல் போண்டா மாதிரி தான் இருக்கு.
நல்லா கிறிஸ்பியாக இருக்குல்ல?
செமையா இருக்கு.
நல்ல ஒரு கிறிஸ்பியாக. நான் சாப்பிடும் போதே உங்களுக்கு தெரியும், உப்பு காரம் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குல்ல. உண்மையிலே நல்லா இருக்கு. நீங்கள் நம்புங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவீங்க, மா ஒரு ஒரு கமெண்ட் கூட கொடுத்துருந்தாங்க, மாமியார் சும்மா ஆக்டிங்காக வந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உண்மையிலே நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் ஒரு கா டம்ளர் காஃபி குடிச்சிங்கன்னா பயங்கர சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you.